வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோழி கறி குழம்பு. இதை பாருங்கள், கோழிக்கறி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அதோட சேர்த்து ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இங்கே இருக்குது மல்லித்தூள், சிக்கன் மசாலா, மிக்ஸ் மசாலா மூணு இருக்குது. இங்கே கொச்சிக்காய் தூள் இருக்குது. இந்த பாருங்க, கடுகு, வெந்தயம், சீரகம் மூணு இருக்குது. பட்டை, கிராம்பு மூணு இருக்குது. மஞ்சத்தூள், இந்த பாருங்க மஞ்சத்தூள். பிறகு மிளகு, இந்த பாருங்க மிளகு அரைச்சி வச்சுருக்கேன், மிக்சியில் போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதாங்க நண்பர்களே இன்றைக்கி சமையல். முதல்ல கோழி இறைச்சிக்கு கோழிக்கறிக்கு போட்டுக்கலாம். மிளகாத்தூள், கொச்சிக்காத்தூள் தான் பாருங்க போட்டாச்சு. மஞ்சத்தூளையும் போட்டாச்சு. போட்டு அப்படியே கொஞ்சம் பிசறி வச்சுக்கலாம். சரி வச்சாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். வாங்க போகலாம் வறுக்கிறதுக்கு.
Kapsa talaga ko.
எண்ணெயை ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை போட்டாச்சு. பாருங்க, நல்லா நேராக அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டையும் போட்டாச்சு.
இப்போ இதுலேயே கோழிக்கறியை போட்டுக்கலாம். வாங்க, கோழிக்கறியை போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். உப்புத்தூளை போட்டுக்கலாம் நண்பர்களே. உப்புத்தூள் ஒரு 2 ஸ்பூன் நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்புத்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். மூடி வைக்கலாம். எண்ணெயில் அளவுக்கு வரப்பட்டுருச்சு. இப்போ கிராம்பு பட்டை போட்டுக்கலாம். போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். கிழங்கையும் போட்டுக்கலாம். பாருங்க, கிழங்கு. பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாயும் போட்டாச்சு. அதோடு சேர்த்து தக்காளியும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம் ஒரு 2 நிமிஷம். நண்பர்களே, கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. இப்போ போட்டுக்கலாம் மிக்ஸ் மசாலா, சிக்கன் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் மூடி வைக்கலாம். 2 நிமிஷம் ஆகிடுச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நண்பர்களே. நான் தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணியை ஊற்றியாச்சு. பாருங்கள், மிளகாத்தூள் அதையும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே மூடி வைக்கிறேன் நண்பர்களே. வாங்க, கோழி குழம்பு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. நல்லா கொதிச்சு நல்லா வெந்திருக்கு. இப்போ எலும்புச்சம்பழம் கொஞ்சம் பிழிஞ்சு விடலாம். இந்த பாருங்கள், எலும்புச்சம்பழம் உடலில் ஒரு 2-3 சொட்டு பிழிஞ்சு விட்டாச்சு. இதையும் கிண்டி விடலாம்.
கோழிக்கறி குழம்பு ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். கோழி குழம்பு ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். நவரம் கோழி குழம்பு சோறு போட்டாச்சு, கோழி குழம்பு விட்டாச்சு. செம்ம வாசடிக்குது கோழி குழம்பு. கோழி குழம்பும் புலசுக்காயும் இது ரெண்டும் தான் இன்றைக்கி சமையல் சாப்பாடு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு சேர்த்து நெத்தலியும் பொரித்து வச்சுருக்கேன். வாங்க சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.